சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ராஜ்குமார் சார் இருந்த போஸ்டிங்ல நான் இல்ல இல்ல இல்ல
நீங்களா பதவியை பறிக்கலையே மேடம், அவர் தானே உங்களை சொல்லியிருக்காரு. நீங்க பதவியை ஏத்துக்கிட்டா நம்ம கம்பெனிக்கும் நல்லது. சேம்பர் பிரசிடென்ட்னா அந்த மரியாதையே வேற. பேங்க் லோன்ஸு, ஃபினான்ஷியல் சோர்சஸ் எல்லாமே கிடைக்கும் மேடம். அதனால எதுக்கும் யோசிக்காம பதவியை ஏத்துக்குங்க. பதவியை நீங்களா தேடி போனீங்க, தானா வருது, எதுக்கு உதறணும்?
இல்ல சார், சும்மா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நாம எடுத்துடக்கூடாது. நான் முதல்ல ராஜ்குமார் சாரை போய் பார்க்கணும். அவருக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் யோசிச்சு முடிவு எடுக்கலாமே. வணக்கம் சார்.
வாங்க மேடம், உட்காருங்க.
இந்த சேர்ல உட்கார சொல்றது சரி, வேற சேர்ல உட்கார சொல்றீங்களே.
நீங்க சொல்றது புரியுது மேடம். அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கே. சேம்பர்லேருந்து மருதலிங்கம் மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் வந்தாங்களா?
ஆ, வந்தாங்க. நீங்க அனுப்புனதா சொன்னாங்க. எப்படி சார் நீங்க இருந்த போஸ்ட்ல நான் எப்படி சார் இருக்கிறது?
இல்லை மேடம், இந்த முறை ஒரு லேடியை செலக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் உங்க பேரை சஜஸ்ட் பண்ணேன். எல்லாரும் மறுக்காம உடனே ஏத்துக்கிட்டாங்க.
இல்ல, நீங்க எதுக்கு சார் இந்த பதவியை விடுறீங்க?
சொந்த காரணம் தான் மேடம். நான் இப்போ இருக்கிற மனநிலைமையில பதவியில தொடர்ந்து இருக்க முடியல. மீறி நான் தலைவராக இருந்தா சேம்பர் வேலையை என்னால் கவனிக்க முடியாது.
சார் தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ சொந்த பிரச்சனை நீங்களே, என்னன்னா தெரிஞ்சுக்கலாமா?
நோ நோ, உங்ககிட்ட சொல்லாமலா? உங்களை விட வெல்விஷர் எனக்கு வேற யார் இருக்கா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் தொலைச்சிட்டு என் வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கேன். அது கிடைச்சதும் நானே உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்ப சேம்பருக்கு நல்ல தலைமை தேவைப்படுது. பெரியவர் இந்த கம்பெனியை உங்ககிட்ட எந்த லட்சியத்துக்காக விட்டுட்டு போனாரோ அந்த லட்சியத்தை இந்த பதவி மூலியமா நீங்க அடையலாம். அதுக்காகவாவது இந்த வாய்ப்பை நீங்க விட்டுறக்கூடாது. கண்டிப்பா ஏத்துக்கணும்.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் என்னால மறுக்க முடியல. ஓகே சார், உங்களுக்காக நான் இதை ஒத்துக்கிறேன்.
Thank you madam.
நான் கிளம்பட்டுமா சார்?
ஓகே.
வரேன் சார்.
வாங்க மேடம்.
ச்சே, நாய குளிப்பாட்டி நடு வீட்ல உட்கார வச்சா கூட பரவாயில்ல, ஆனா சிம்மாசனத்துல உட்கார வைக்க போறாங்களாமா. ச்சே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு?
மேடம், நம்ம மக்களுக்கு அதுதானே மேடம் பழக்கம்.
ஷோ, நான் என்ன பேசுறேன், எதை பத்தி பேசுறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
மேடம், நீங்க பல சமயங்கள்ல என்ன பேசுறீங்க, என்ன மீன் பண்றீங்கன்னு ஒண்ணுமே புரியல மேடம்.
ஏன் சார் நீங்கள் என்னமோ சொல்கிறத பார்த்தா மேடத்துக்கு சுத்தமாக தமிழே தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கு. ஏதோ எமோஷனலாக பேசுறதுனால சரியாக மக்களுக்கு புரியல. இதை போய் பெருசாக பேசுகிறீங்களே.
ஐயோ, என் டென்ஷன் புரியாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்களே.
இருங்க மேடம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதுக்கு இவ்வளோ டென்ஷன்?
யோ, அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு டென்ஷன்யா.
அந்த ஆயிரத்தெட்டு டென்ஷனில் என்ன ஏதுன்னு சொன்னால் தானே தெரியும்.
ஆமா, உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நானே விளக்கி சொல்லணும். நம்ம சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மெம்பர்ஸ் எல்லாம் நேரா காஞ்சனா கிட்ட போய் இந்த வருஷம் உங்களை தான் தலைவியா தேர்ந்தெடுத்திருக்கோம்னு ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க. இந்த அம்மாவுக்கு அதுக்குள்ள பதவி ஆசை, ஒரு நாள் டைம் கேட்டிருக்கா.
இது நல்ல விஷயம் தானே, இதுக்கே ஏன் டென்ஷன் ஆகணும்?
ஆ? என்னது?
இல்லை மேடம், ஒரு நாள் அவங்க டைம் கேட்டிருக்கிறது நமக்கு நல்லது தானேன்னு சொல்ல வந்தேன். நீங்கள் மெம்பரில் சேம்பரு.
யோ, உளராதியா,
நான் என்ன வளர்றேன்?
மெம்பர்ல சேம்பருங்கிற.
ஓ, அப்படி சொல்லிட்டனோ? Very sorry very sorry. நீங்கள் சேம்பரில் மெம்பரு, நம்ம மேடம் மெம்பராக இருக்கும்போது நம்ம மேடத்தை கன்சல்ட் பண்ணாமல் அவங்க எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினச்சிட்டு இருக்காங்களா?
அதான், அதே தான் நானும் கேக்குறேன்.
அப்படி காஞ்சனா தலைவர் ஆயிட்டா நம்ம மேடம் சேம்பரில் சாதாரண மெம்பராக தானே இருக்கணும். அந்த தலைவருங்கிற முறையில் காஞ்சனா வரும்போது மேடம் ஏஞ்சி நிற்கணும், மரியாதை கொடுக்கணும். சச்ச சச்ச, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? அது யாருக்கு? நம்ம கவிதா மேடத்தோட அழுக்கு துணியெல்லாம் துவைச்சு போட்டு சாப்பிட்டு வச்சு எச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு அந்த காஞ்சனா வரும்போது நம்ம மேடம் ஏஞ்சி நின்று மரியாதை கொடுக்குறதா?
அது இந்த ஜென்மத்துல நடக்காது. காஞ்சனாவை எதிர்த்து நான் தான் தலைவி பதவிக்கு நிப்பேன். எனக்கு தான் அந்த தகுதி இருக்கு. நான் தான் தலைவி ஆவேன்.
அது எப்படி மேடம்? மெம்பர்ஸ்லாம் ஏகமனதா அவங்களை தேர்ந்தெடுக்கிற முடிவுல இருக்கிறதா நீங்க தான் சொன்னீங்க. அப்புறம் எப்படி நீங்க நிக்க முடியும்?
தேர்ந்தெடுக்க போறதா நினைக்கிறாங்க, ஆனா இன்னும் தேர்ந்தெடுக்கலையே. ஒலிம்பிக்ல ஓட போறேன்னு சொன்னதும் கப் எடுத்து கையில கொடுத்துட மாட்டாங்க. ஓடி ஜெயிக்கணும்.
அடாடாடாடா, என்ன ஒரு அருமையான தத்துவம் பார்த்தீங்களா? ஓடி ஜெயிக்கணுமா, அதுதான் நம்ம கவிதா மேடங்கிறது.
யோ, நல்லா போடுறிய.
நான் காஞ்சனாவை ஓட விடுவேனே தவிர ஜெயிக்க விட மாட்டேன்.
மேடம், காஞ்சனா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு மேடம்.
இதை பாருங்க சார், நீங்க சொல்றதை பார்த்தா மேடத்துக்கு யாருமே ஓட்டு போடாம தோத்து போய் தலை குப்புற விழுந்து மண்ணை கவிடுவாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்க.
நான் எங்கேயும் அதெல்லாம் சொன்னேன், நீ தானே சொல்ற.
நீங்க சொல்ற தோரணையை பார்த்தா அப்படிதானே இருக்கு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்காங்க, நானே போஸ்ட் அடிச்சு அதை என் தோல் மேலே சுமந்துட்டு போய் ஒவ்வொரு சுவரா ஒட்டி எப்படியாவது மேடத்தை ஜெயிக்க வச்சிருவேன்.
ஆ, எப்படியாவது ஜெயிக்க வைக்கிறது தான் நீங்க கில்லாடியாச்சே. அங்கதானே உங்க பப்பு வேகாது. பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம், மேடம் ஜெயிக்கிறாங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன். It's a challenge.
Stop it. என்னை யாரும் ஜெயிக்க வைக்க வேண்டாம், நானே ஜெயிப்பேன்.
ஏய், எங்கிட்டயே சவால் விடுறியா? போட்டோன்னா.
ஹலோ,
கல்யாணி மாமி இருக்காங்களா?
நான் தான் பேசுகிறேன். நீங்கள் யாரு?
சொல்றேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நேர்ல வாங்க.
என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உடனே வாங்க.
உங்களை எனக்கு முன்ன பின்ன தெரியாது, நான் எப்படி வர்றது?
உங்களை எனக்கு நல்லா தெரியும் மாமி.
ஓ சரி, நான் வரேன். யார் இவ? மரியா ஃபோன் நம்பர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா? சரி, பகவான் விட்ட வழி போய் பார்ப்போம்.
மாமி, நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
நீங்கள் யாரு, என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? என் வீட்டு அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க?
என் கூட கொஞ்சம் வாங்களேன்.
எங்கே வரணும்?
என் கூட வாங்களேன் சொல்கிறேன்.
எதுக்கு இங்கே வர சொல்லிட்டு வேற எங்கேயோ கூப்பிடுறேன்?
வேற எங்கேயும் இல்லை மாமி, என் கூட வாங்க, பயப்படாதீங்க.
நேக்கென்ன பயம், ஊரில் சிலம்பாட்டெல்லாம் ஆடி இருக்கேன், வாங்கோ.
வாங்க மாமி, வாங்க மாமி, உட்காருங்க. என்னங்க, அவங்க வந்துட்டாங்க.
ஆ வாங்க மாமி.
நீங்களா?
என்னை மன்னிச்சிடுங்க மாமி.
ஏன் இப்படி பண்ணீங்க?
ஏகப்பட்ட கடன் மாமி, எல்லாரும் நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் சமாளிக்க முடியல, வேற வழி தெரியல, அதான் தலைமறைவாயிட்டேன்.
அதுக்காக உங்களை நம்பி பணத்தை கொடுத்து வச்சவளை ஏமாத்த உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
இல்லை மாமி, நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. பாவம், நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்ச பணம் ஒரு புண்ணியமான காரியத்துக்கு அதை சேர்த்து வைக்கிறதா சொன்னீங்க. அப்படிப்பட்ட பணத்தை நான் ஏமாத்த நினைச்சா அது எவ்வளோ பெரிய பாவம்னு நினைச்சு பார்த்தேன். அதனால தான் நான் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னேன். ஒரு நிமிஷம் மாமி, நீ போய் அதை எடுத்துட்டு வா.
சரிங்க.
மாமி நீங்க உட்காருங்க மாமி.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
இந்தாங்க மாமி, பிரிச்சு பாருங்க.
என்னது இது?
இப்போதைக்கு எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. இந்த நகையை வித்து உங்க பணத்தை எடுத்துக்குங்க மாமி.
இந்த நகையெல்லாம் எனக்கு வேண்டாம். உங்க ஆம்படையா கழுத்துலேருந்து இந்த தாலியை கழட்டி கொடுத்தா அந்த பாவம் என்னை சும்மா விடுமா? என்னை ஏமாத்தக்கூடாதுன்னு உங்களோட தாலியும் வளையும் கழட்டி என்னண்டா கொடுத்துருக்கேளே.
நான் என்ன சொல்றது? என் பணம் எங்கேயும் போகாது, அது நிச்சயமா என்னண்டே வந்துரும். நான் உங்களை விட உங்க வார்த்தையை நம்புறேன். இந்தாங்க, முதல்ல இதை வித்து ஒரு தொழிலை ஆரம்பிச்சு சேமமா இருங்க.
மாமி.
ஐயோ எழுந்திரிங்கோ. மனுஷாலோட வாழ்க்கை இப்படியே இருந்துராது. வாழ்க்கையில நம்பிக்கை தான் முக்கியம். நம்பி ஒரு தொழிலை ஆரம்பிச்சேன்னா பகவான் உங்களை கைவிட மாட்டார். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு பாரதியார் சொல்லியிருக்கார். நான் வரேன்.
சரி மாமி.
வரேம்மா.
அவனால பாதிக்கப்பட்டது நீங்க மட்டும் இல்லை, ஒன்றும் தெரியாத எவ்வளவோ பேரை ஏமாத்தியிருக்கான். அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அவனுக்காக நீங்க பாவம் புண்ணிய பார்த்தது தப்பு. பேசாம அந்த நகைகளை நீங்க வாங்கிட்டு வந்திருக்கணும்.
இல்லை ஐயா, அவன் என்னை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்தா அவ தேடி வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்க மாட்டா. மனுஷாலோட சூழ்நிலை தலைமறைவா இருக்க வேண்டியதாயிடுத்து. அவ இருக்கிற நிலைமையில அந்த நகையை வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு தான் அவளாண்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். காஞ்சனாவுக்காக வாங்கின கடனை அடைச்சி அவ வீட்டு பத்திரத்தை நான் திருப்பி கொடுக்கறதுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் நிச்சயமா எனக்கு கிடைச்சிரும். நொந்து போயிருக்கவாள மேலும் நோகடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதான் நான் வந்துட்டேன்.
நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்றது இல்லையா? நீங்க ஒருத்தர் இருந்தா போதும் மாமி, நிச்சயம் மழை பெய்யும். வணக்கம் சார்.
வாங்க, வணக்கம். உட்காருங்க. என்ன விஷயம்?
என் மாப்பிள்ளை அப்புவே ஜாமீன் எடுக்கணும்.
ஆண்டவர் அப்புவா?
ஆமாங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க, அவரை ஜாமீன் எடுத்து கேஸையும் நீங்களே நடத்தணும். என் மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணலீங்க, நீங்கள் தான் அவரை காப்பாற்றணும்.
சாரி சார், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த கேஸை என்னால் எடுத்துக்க முடியாது. வேற கேஸ்க்காக நான் சுப்ரீம் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருக்கு.
சார், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இந்த கேஸை எடுத்து நடத்துனீங்கன்னா நிச்சயம் ஜெயிப்பீங்கன்னு சொன்னாங்க. நான் உங்களை தான் மர மாதிரி நம்பி வந்திருக்கேன். எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்தி கொடுத்துருங்க சார்.
உங்ககிட்ட பணம் இருக்கலாம், எனக்கு நேரம் இருக்கணும்ல.
சார், நீங்கள் இல்லைன்னா உங்கள் ஜூனியர் சார் அட்டன் பண்ணுங்க சொல்லுங்கள் சார்.
சாரி சார், அவங்க எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நீங்கள் வேற யாராவது ட்ரை பண்ணுங்களேன்.
இல்லை சார், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி.
சொன்னால் புரிஞ்சுக்கங்க சார், நான் அவசர வேலையை வெளியில் கிளம்பணும். Don't waste my time.
Sir, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சார், ப்ளீஸ்.
மா விட்டுருமா, வாமா போலாம்.
காஞ்சனா மேடத்தை தலைமை பொறுப்புக்கு பரிந்துரை பண்ணதோடு இல்லாம அவங்கள சம்மதிக்க வச்சிங்க பாருங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆனா எனக்கு சந்தோஷம் இல்ல. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் இந்த சேம்பர்ல ஒரு மெம்பர். என்ன கேட்காம நீங்க எப்படி டெசிஷன் எடுக்கலாம்? சேம்பர் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா இல்ல அவ அப்பா வீட்டு சொத்தா?
மேடம், வார்த்தை அளந்து பேசுங்க. ரொம்ப வரம்பு மீறி பேசுறீங்க.
ஏய், யார்கிட்ட என்ன பேச்சு பேசுற? முதல்ல நீ அளந்து பேசு.
இது பாருங்க மேடம், சப நாகரிகத்தை மீறாம நடந்துக்கோங்க.
என்ன சார் பெருசா நாகரிகம்? முன்ன எங்க வீட்டுல வேலைக்காரியா இருந்தவள இப்ப தலைவியே தேர்ந்தெடுக்க போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தான் சார் நாகரிகம் இல்ல.
உங்க பழைய கதையெல்லாம் இங்க தேவையில்லை.
ஹலோ சார், தலைவி ஆக போறவளுக்கு முன்ன என்ன தகுதி இருக்கு, பெருமை இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்?
அப்படி பார்த்தா உங்களுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த கதை இருக்க.
ஹலோ, உங்க அருமை தலைவி காஞ்சனா ஜெயிலுக்கு போனது இல்லையோ?
போராட்டத்தை சந்திச்சுட்டு ஜெயிலுக்கு போறது வேற, திருட்டுத்தனம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போறது வேற. நீங்க எதுக்காக போனீங்கன்னா ஊருக்கே தெரியுமேம்மா.
யோ, அவளும் தான் ஜெயிலுக்கு போயிருக்கா, நானும் தான் ஜெயிலுக்கு போயிருக்கேன். ஏன் அவளை மட்டும் தலைவியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க? ஏன் நான் பொம்பளையே தெரியலையா?
பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரி இருந்தா பத்தாதுமா.
ஹலோ, நான்
பிரதர் சங்கரன், அசிங்கமா இருக்கு, இதோட விடுங்க பேச்ச.
ஆ உங்களுக்கு காஞ்சனா ரொம்ப நெருக்கம், அதான் அவளை தலைவியாக்கலான்னு பாக்குறீங்க. இல்ல பணங்கின வாங்கிட்டீங்களா?
மேடம், நீங்க லிமிட்டை கிராஸ் பண்றீங்க.
எனக்கு லிமிட்ஸே கிடையாது சார். நீங்க எந்த அடிப்படையில காஞ்சனாவை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
அதுக்கு அவங்க தகுதியானவங்களா இருக்காங்களே.
எனக்கு தகுதி இல்லைன்னு யார் சொன்னது? I've got all qualifications.
சரி, நீங்க எத்தனை வருஷமா மெம்பரா இருக்கீங்க?
Six months.
Construction business ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே மெம்பரா இருக்கீங்க?
Yes
ஆனா காஞ்சனா எந்த கம்பெனி நிர்வாகம் பண்றாங்களோ அந்த கம்பெனியோட சொந்தக்காரர் பெரியவர் தான் இந்த சேம்பரோட ஃபவுண்டர். அது தெரியுமா உங்களுக்கு?
சார், மெம்பர்னா மெம்பர் தான். அது என்ன மாச கணக்கு வருஷ கணக்கு? இந்த சேம்பரோட மெம்பருங்கிற வகையில கேக்குறேன். இந்த சேம்பரோட பைலாவை கொடுங்க, அதுல என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னு பாக்குறேன். இங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு காஞ்சனாவை அன்ன போஸ்டா தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல காஞ்சனாவுக்கு அப்போசிஷனா நான் நிக்கிறேன். நம்ம சேம்பரோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் யாருக்கு மெஜாரிட்டி அதிகமோ அவங்க தானே தலைவி. இந்த சேம்பருக்கு நான் தான் தலைவியாக போறேன். பாத்துக்கிட்டே இருங்க. வாங்க வைத்தி சார்.
ஆமா, நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த சேம்பருக்கு எங்க மேடம் தான் தலைவி, கவனம் இருக்கட்டும்.
என்ன பேசுறாரு இவரு?
மேடம், உங்களுக்கு இந்த எலெக்ஷன்ல நிக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை மேடம்.
ம்
அட என்ன சார் நீங்க, மேடம் தேர்தலில் நின்னா தோத்து போய் அதுக்கப்புறம் கரும்புலி செம்பிளி குத்தி கழுது மேலே ஊர்வலம் விட்டுருவாங்கன்னு பயமுறுத்துற மாதிரி இருக்க.
அடடா, அவர் சொல்லாததெல்லாம் ஏன் சொன்னதா சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்படி இல்லை மேடம், அவர் சொல்றதுக்கு அதான அர்த்தம். இதை பாருங்க சார், மேடம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நீங்க இருக்கிற இடத்துல ஆரம்பத்துல இருந்தே மேடத்தை கூட நான் இருந்திருந்தா அவங்கள எவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிருப்பேன் தெரியுமா?
இப்போ மட்டும் என்ன கெட்டு போச்சு? கொண்டு போய் வைங்க.
இதை பாருங்க, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி பண்ணாலும் அந்த இமயமலையின் சிகரத்துக்கே மேடத்தை கொண்டு போய் உட்கார வைக்க தான் போறேன். அந்த காஞ்சனாவை விட மேடம் எந்த விதத்துல குறைஞ்சிட்டாங்கிறேன். அந்த சீட்ல மேடம் உட்காந்தா என்ன தப்புங்கிறேன்.
கரெக்ட் வைத்தி சார், நீங்க தான் என்னை எப்பவுமே என்கரேஜ் பண்றீங்க. Tamil என்னை எப்பவுமே டிஸ்கரேஜ் பண்றாரு.
அப்படி சொல்லுங்க மேடம். Tamil சார் கொஞ்சம் இப்படி வாங்க சார்.
மேடம், சேம்பரில் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் மொத்தம் பதினோரு பேர். அதில் ஆறு பேர் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் பிரசிடென்ட்டு. அந்த ஆறு பேர் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கல்ல?
போடுவாங்க. போடலன்னா போட வைக்கிறேன்.
ஆ,
அந்த ஆறு பேரையும் நான் விலைக்கு வாங்குறேன். முடியலன்னா மிரட்டியாவது ஓட்டு போட வைக்கிறேன்.
Very good madam. பொது தேர்தலே நிற்கிற தகுதி உங்களுக்கு தான் இருக்குது. உங்களுக்காக நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன பிரச்சாரம் பண்ண போறியா?
அடடடா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க சார், முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கோம்ல. மேடம், நான் விசாரித்த வரைக்கும் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரில் மொத்தம் பதினோரு பேர். அதில் அஞ்சு பேர் ரொம்ப ரிச்சு. அவங்கள விலை கொடுத்து நம்ம வாங்கவே முடியாது. ஆனால் ஆறு பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. காசை கொடுத்தா அவங்கள விலைக்கு வாங்கிடலாம். இந்த உலகத்தில் பணம் கொடுத்து வாங்க முடியாது என்ன இருக்குது மேடம்?
You are right. எதிரியோட பலகீனம் தான் நம்ம பலம்.
அடா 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 அடா, என்ன ஒரு தத்துவத்தை சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா மேடம்?
ம்,
வெறும் பணத்தை காட்டி பேசினா மட்டும் பத்தாது, இதில் இன்னொரு காரியமும் செய்யணும். அப்பதான் நமக்கு உறுதியான வெற்றி கிடைக்கும்.
என்னது அது?
கொஞ்சம் கிட்ட வாங்க.
Very good. இனி நான் தான் தலைவி.